Hi friends, this video sponsored by buymote. Buymoteல் உங்கள் வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்களை நீங்கள் குறைந்த விலையில் வாங்கிக்கலாம். மற்ற ஆன்லைன் ஷாப்பிங் ஆப்ஸை கம்பேர் பண்ணும்போது இதில் அந்த மளிகை பொருட்கள் குறைந்த விலையில் கிடைக்கிது. எண்பது பைசா, ஒரு ரூபாய், இரண்டு ரூபாயின்னு கம்மியாக கிடைக்கிது. இதில் welcome kit இருக்குது, ஒன் டூன்னு, அதுலேயும் இருபதுக்கும் மேற்பட்ட பொருட்கள் இருக்குது. அதுவும் நீங்கள் வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுக்கு அது ரொம்ப உபயோகரமாக இருக்கும். இதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா, பதினான்கு வருடங்களாக பசியே எடுக்காத பெண். பசினா சாப்பாடும் கிடையாது, தண்ணீரும் கிடையாது. மிரண்டு போன மருத்துவர்கள். என்ன கேட்டிங்கன்னா, பதினாறு வருஷமாக தண்ணி குடிக்காமல் சாப்பிடாமல் இருக்காங்கன்னா அது வந்து கடவுளுடைய அற்புதம் தான் சொல்லுவேன் நான். காட்ஸ் ஒண்டர்ஸ் ஒண்டர்னஸ். அது தவிர வேறு எதுவும் எனக்கு சொல்ல வார்த்தை கிடையாது கண்டிப்பாக. சரி, நம்ம அந்த வீடியோவை இன்றைக்கி பார்க்கலாம். எத்தியோப்பியா எத்தியோ எத்தியோப்பியாவில் கடந்த பதினாறு ஆண்டுகளாக ஒரு பெண் உணவு மற்றும் தண்ணீர் குடிக்காமல் உடல் நலத்துடன் உயிர் வாழ்ந்து வருகிறார். ஒருவேளை உணவு உட்கொள்ளவில்லை என்றாலே பலருக்கும் பயம் வந்துவிடுகிறது. உடலில் அன்றாடம் எத்தனை கலோரிகள் தேவை என எடை போட்டு சாப்பிடுபவர்கள் இருக்கிறார்கள். யூடியூபில் சிலர் சாப்பாடு ராமன்களை பார்ப்பதற்கு என்றே தனி ரசிகர்கள் பட்டாளம் தமிழ்நாட்டில் இருக்கிறது. ஆனால் ஒரு பெண் கடந்த பதினாறு வருடங்களாக உணவு எதையும் சாப்பிடாமல், அவ்வளவு ஏன் பச்சை தண்ணீரை கூட பல்லில் படாமல் வாழ்ந்து வருகிறார் என்றால் நம்ப முடிகிறதா? இது ஏதோ பொய் செய்தி அல்ல. கின்னஸ் புத்தகத்தில் உலக சாதனை பட்டியலில் இடம்பெற்றுள்ள செய்தி. இவர் யார், எங்கே இருக்கிறார்? எத்தியோப்பியாவில் உள்ள ஜிம்மாவிலிருந்து நாலு மணி நேரம் காரில் பயணித்தால் அமேயா என்ற சிறிய கிராமத்தை அடையலாம். அங்குதான் இந்த பெண் வாழ்ந்து வருகிறார். இவர் பெயர் முலுவர்க் அம்பாவ். இவர் பத்து வயதாக இருக்கும்பொழுது ஒரு நாள் சிகப்பு பருப்பு குழம்பை போட்டு சாப்பிட்டு சாப்பிட்டுள்ளார். அதுதான் அவர் கடைசியாக உண்ட சோறு. அதற்கு அப்புறம் அவருக்கு பசியே எடுக்கவில்லை, தண்ணீர் தாகம் கூட ஏற்படவில்லை என்றால் நம்புவீர்களா? வேறு வழியே இல்லை, நம்பியே ஆக வேண்டும். அவரை தேடி சென்று சந்தித்திருக்கிறார் உலக புகழ் பெற்ற ட்ரூ பின்ஸ்கி யூடியூபர். அந்த கிராமத்தில் உள்ள மக்கள், அவரது சகோதரர்கள் என அனைவரும் அந்த செய்தியை உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். பத்து வயதில் பசியை மறந்த இவர் பதினாறு ஆண்டுகளாக ஆரோக்கியமான தனது அன்றாட வாழ்க்கையை நடத்தி வருகிறார். எத்தியோப்பியா வறுமையான நாடு. அப்படி அப்படியான நாட்டில் உணவு பஞ்சம் என மக்கள் அவதிப்படுகிறார்கள். இந்த கவலை முலுவொர்க் அம்பாவுக்கு ஏற்படவில்லை. அது எப்படி இத்தனை வருடங்களாக தண்ணீர் கூட குடிக்காமல் உயிர் வாழ முடியும்? இந்த புதிருக்கு மருத்துவர்களால் கூட இதுவரை விளக்கம் கொடுக்க முடியவில்லை. அவரை இதுவரை பல சுகாதார வல்லுனர்கள் பார்த்து பரிசோதனை செய்து விட்டனர். அதற்கு விடை கிடைக்கவில்லை. முலுவொர்க் இதை கடவுளின் செயல் என்கிறார். இவரை இந்தியா, கத்தார், துபாயை சேர்ந்த மருத்துவர்கள் கூட மருத்துவ ரீதியாக பரிசோ பரிசோதித்து உள்ளனர். ஆனால் அவர்களில் யாரும் அவரது இந்த விசித்திரமான நிலைக்கு விளக்கம் தரவில்லை என்கிறார்கள் முலுவொர்க் அம்பாவ். அவரும் கவலைப்படாமல் வந்த வரை லாபம் என வாழ்ந்திருக்கிறார். அவர் சாப்பிடவே இல்லை என்பதால் குடலில் கழிவுகளும் இல்லை என தெரிய தெரிய வந்துள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு காட்ஸ் மிராக்கல் தான் சொல்லலாம். கடவுள் செய்த ஒரு அற்புதம் தான் இது. அது எதற்காக செய்தார்னு கடவுள் தெரியல. பட் ஆனால் ஏதோ ஒரு நோக்கம் கண்டிப்பாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Thank you.